வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் ஒளியாக வந்தவளே. கதைக்குள்ள போலாமா? சூடான பாலை எடுத்து பவுலில் போட்டிருந்த கெலாக்ஸில் ஊற்றிய மலர்விழி அதை எடுத்து கொண்டு போய் டைனிங் டேபிள் மேல் வைத்து அதில் ஒரு சிறிய முடியை போட்டு மூடினாள். வாசலில் சென்று நின்று கொண்டாள். ஒரு முறை வீதியை பார்த்துவிட்டு உள்ளே வந்தவள் பாத்ரூமில் டவல், சோப்பு, டெட்டாயில் அனைத்தையும் தயாராக வைத்துவிட்டு மீண்டும் வாசலுக்கு செல்ல ஹார்ன் சத்தம் கேட்டது. கடகடவென ஓடிச் சென்று கேட்டை திறந்தவள் வண்டியில் தனது தந்தையுடன் முன்னால் அமர்ந்திருந்த சர்வேஷ் அவளை நிமிர்ந்து பார்த்தான். மலரின் முகத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. ஏய் குட்டி பையா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சா? வா வா அம்மா கிட்ட வா என்று கைகளை நீட்டினாள். டக்கென்று முகத்தை திருப்பிக் கொண்ட சர்வேஷ், அப்பா போலாம்பா என்று கூறியதும் அருணுக்கு சங்கடமாக அவன் மலர் விழியை ஒரு முறை பார்த்துவிட்டு வண்டியை உள்ளே ஓட்டிச் சென்றான். மலர்ந்திருந்த அவளின் முகம் வாடியது. அதை பெரிதுபடுத்தாமல் கேட்டை மூடிவிட்டு கடகடவென வண்டியில் இருந்து இறங்கிக் கொண்டிருந்த சர்வேஷிடம் ஓடியவள் கைகளை நீட்டி வாடா பட்டு என்று அவனை தூக்க அருகில் சென்றாள். ம் விடுங்க என்று அவள் கைகளை தட்டிவிட்டு குடுகுடுவென உள்ளே ஓடிய சர்வேஷை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள். என்னம்மா கஷ்டமா இருக்கா என்று அருண் அவளிடம் வந்தான். ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல என்று கடகடவென தலையை ஆட்டியவள் அருணை பார்த்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க என்று கண்களை துடைத்து கொண்டாள். ஏய் மலர், என்ன இது சின்ன குழந்தை மாதிரி, பாரு இங்க பாருண்ணா என்று அவள் கன்னத்தை பிடித்து நிமிர்த்திய அருண், இதோ பாரு அவன் சின்ன குழந்தை, ஏழு வயசு தானே ஆகுது, அவனுக்கு என்ன தெரியும், போக போக அவன் உன்னை ஏத்துப்பான், எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்க கூடாதா என்றான். நான் அவனுக்காக அவன் பாசத்துக்காக எத்தனை வருஷம் ஆனாலும் காத்துட்டு இருக்க தயாரா இருக்கேன். ஆனா அவன் கிட்ட இருந்து அது எனக்கு கிடைக்குமான்றதுதான் இங்க எனக்கு தெரியணும். அவன் என்ன அம்மானே கூப்பிடுறது இல்ல. எல்லாத்தையும் விட அதுதான் எனக்கு மனவேதனையாவே இருக்கு. அவனை நான் நெருங்கி போக போக அவன் என்னை விட்டு விலகிதான் போயிட்டு இருக்கான். ஏய் அதுல ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியாகிடும் வா என்று அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான் அருண். பாத்ரூம் சென்று முகத்தை அலம்பிக் கொண்டு வேறு உடைகளை மாற்றிக்கொண்டு வந்து சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருந்த சர்வேஷ் உள்ளே வந்த தனது தந்தையை பார்த்து, அப்பா பசிக்குதுப்பா என்றான். இதோ வந்துட்டேன், உனக்கு பிடிச்ச கலர்ஸ் போட்டு வச்சிருக்கேன், இரு எடுத்துட்டு வரேன் என்று ஓடி சென்று டைனிங் டேபிள் மேல் இருந்த பவுலை எடுத்துக்கொண்டு அவனிடம் வந்த மலரை பார்க்காமல், அப்பா நீயே எனக்கு ஊட்டு என்று எழுந்து தனது தந்தையிடம் ஓடினான் சர்வேஷ். ஏய் செல்லம், அம்மா கிட்ட ஊட்டிக்கடா கண்ணு, பாரு அம்மா உனக்காக எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க, என்னை விட அம்மா உன்னை நல்லா பாத்துப்பாங்க, உனக்கு எதுனா வேணும்னா அம்மா கிட்ட கேளு, அவங்க உனக்கு எல்லாம் செய்வாங்க, உன்னை வெளியில கூட்டிட்டு போவாங்க, டாய்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க என்று அருண் கூறி கொண்டிருக்க, ஆமா செல்லம் என்று அவன் கைகளை பிடித்தாள் மலர். விடுங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று குடுகுடுவென மாடிக்கு ஓடியவனை பார்த்து கொண்டு இருவரும் அதிர்ந்து நின்றனர்.
என்னங்க இந்தாங்க, நீங்களே அவனுக்கு கொடுங்க, குழந்தை பாவம் பசிக்குதுன்னு சொன்னான் என்று அருணிடம் பவுலை கொடுத்து விட்டு உள்ளே ஓடினாள். அருண் பெருமூச்சு விட்டு கொண்டு மாடிக்கு செல்ல அழுது கொண்டே உள்ளே ஓடிய மலர் கட்டிலில் போய் அமைதியாக அமர்ந்தாள். அவள் கண்களில் அங்கிருந்த போட்டோ பட அதை எடுத்து பார்த்தாள். மலர்விழியும் அருணும் கழுத்தில் மாலையுடன் இருக்க அவர்கள் அருகில் சர்வேஷ். அதை பார்த்து கொண்டிருந்த மலரின் மனது அந்த பழைய நினைவுகளில் மூழ்கியது. அருண், எதுக்கு இப்படி உம்முன்னு உக்காந்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க என்று எழுந்து கொண்ட மலர்விழி அந்த பீச் மணல் தனது சேலையில் ஒட்டி கொண்டிருப்பதை தட்டிவிட்டாள். மலர், நான் போக மாட்டேன். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். நான் உன்னை உயிருக்கு உயிரா காதலிச்சேன், இப்பவும் காதலிக்கிறேன், இனி எப்பவும் அப்படிதான். அருண், என்ன இது சின்ன குழந்தை மாதிரி? நாம என்ன சண்டை போட்ட பிரியறோம்? இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் கசந்து போச்சு, இனி இதோட விலகிடுவோன்னு பிரியறமா? விதி நம்மள பிரிக்குது, அவ்வளவுதான். மலர், பெரிய மனுஷியாட்டம் விதி அது இதுன்னு பேசாத. எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்ல. இதோ பாரு, நீ இப்பவே சொல்லு, நான் எங்க அம்மா கிட்ட உன்னை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் அவங்க மனச காயப்படுத்த போறீங்க இல்ல, அப்படிதானே? உங்களையே மனசுல நினைச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் பைத்தியக்காரியா இருந்தாளே அவளை ஏமாத்த போறீங்க. ஏமாத்த போறனா? என்ன சொல்ற? நான் அவளை காதலிக்கிறதா ஒரு நாள் கூட சொல்லல. பெரியவங்க பேசுனதை வச்சு அவளா ஏதோ கற்பனை பண்ணிட்டு இருந்தா நான் என்ன செய்ய முடியும்? எதுவா இருந்தா என்ன அருண், அவ உங்களை விரும்புறா. நீங்க அவளை கட்டிக்கிட்டு அந்த கனவுக்கு உயிர் குடிப்பீங்கன்றது அவளோட அசைக்க முடியாத நம்பிக்கை. அதை உடைக்க வேண்டாம். பாவம், உங்க அம்மா கொடுத்த வாக்கையும் பொய்யாக்காதீங்க. படிப்பறிவு இல்லாத பொண்ணாவ வெகுளின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. இந்த ஏமாற்றத்தை தாங்காம அவ ஏதாவது செஞ்சுக்கிட்டா அதை யாராலையும் தாங்க முடியாது. ஏன் உங்களால மட்டும் தாங்க முடியுமா? அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நாம நிம்மதியா இருக்க முடியுமா? மொத மொத வாழ்க்கைய ஆரம்பிக்கும் போதே ஒரு அப்பாவி பொண்ணோட மரணத்துல நாம் அதை தொடங்க வேண்டாம். பிளீஸ் சொன்னா புரிஞ்சுக்கோங்க. அருண், நீங்க புத்திசாலி, அதோட மனசாட்சி உள்ளவரு. போதும் போதும், இதுக்கு மேல எதுவும் சொல்லாத, நான் வரேன் என்று அருண் கடகடவென நடக்க அவனை வெறிக்க பார்த்து கொண்டிருந்த மலர்விழி முகத்தை மூடிக்கொண்டு அந்த இடத்திலேயே அமர்ந்து அழ ஆரம்பித்தாள். அருணுடன் தான் பழகிய அந்த இன்ப நாட்களை நினைவில் தாங்கி தனது வாழ்நாளை வாழ்ந்து கொண்டிருந்த மலர்விழிக்கு அந்த ஊரில் இனி இருக்க பிடிக்காமல் தனது தந்தை அழைத்து கொண்டு கோயம்புத்தூர் செல்ல அங்கிருந்த ஒரு காலேஜில் ப்ரொஃபசர் வேலை கிடைத்தது. அதிலேயே தன் வாழ்க்கையை இணைத்துக் கொண்டு வாழ பழகினாள். இரண்டு வருடங்கள் உருண்டோடியது. அன்று தனது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்ற மலர் அவருக்கு பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் செய்ய வேண்டும் என்று டாக்டர்கள் கூறியதும் அவரை அழைத்து கொண்டு அங்கிருந்த லேபிற்கு சென்றாள். அவரை அங்கிருந்த பெஞ்சில் அமர வைத்து விட்டு உள்ளே சென்று விசாரித்து கொண்டு வர அங்கு நிறைமாத கர்ப்பிணி தனது தந்தையின் அருகில் அமர்ந்திருப்பதை பார்த்து கொண்டு வந்தாள்.
அப்பா, நாம தான் நெக்ஸ்ட் போகணும், வாங்க என்று அவள் சௌந்தரை அழைத்ததும், அம்மாடி, இந்த குழந்தைக்கு இடுப்பு ரொம்ப வலியா இருக்காம், ரொம்ப நேரம் உட்கார முடியாதாம், அதனால இந்த குழந்தை போகட்டும், நாம அப்புறமா போய்க்கலாம் என்றார் அவர். சரிப்பா என்று அவரிடம் கூறிய மலர் அந்த பெண்ணை பார்த்து, நீங்களே போய் டெஸ்டுக்கு கொடுங்க, அப்புறம் நாங்க போய்க்கிறோம் என்றாள். ரொம்ப thanks என்று கூறிய அந்த பெண் அவளை பார்த்து கொண்டு எழுந்தாள். அவள் படும் சிரமத்தை பார்த்த மலர் அவளை கைத்தாங்கலாக பிடித்து கொண்டு, வாங்க நான் கூட வர்றேன் என்று அவளை அழைத்து கொண்டு உள்ளே செல்ல அவளை அன்போடு பார்த்த அந்த பெண், ரொம்ப தேங்க்ஸ்கா என்றாள். எத்தனை வாட்டி thanks சொல்வீங்க என்று சிரித்த மலரை அவள் கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு, உங்களை பார்த்தா ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி தோணுது எனக்கு என்று புன்னகை செய்தாள். எனக்கும் அப்படிதான் தோணுது. சரி, இது எத்தனாவது மாசம்? ஒன்பதாவது மாசம். இன்னும் ஒரு வாரத்துல டேட் கொடுத்திருக்காங்க. ஓ அப்படியா? ஆமா, நீங்க தனியாவா வந்தீங்க? கூட யாரும் வரலையா? இல்லக்கா, நாங்க சென்னையில இருந்து போன வாரம் தான் வந்தோம். அவருக்கு ஆபீஸ்ல இங்க மாத்திட்டாங்க. நாங்க இங்க வந்து அவ்வளவா யார்கிட்டயும் பழக்கம் இல்ல. எனக்கும் கூட பிறந்தவங்க அம்மா அப்பான்னு யாரும் இல்ல. அவரோட அம்மாவும் ஊர்ல இருக்காங்க, வயசானவங்க. அவர் இப்பதான் இங்க வேலையில சேர்ந்ததால லீவு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால என்ன ஆஸ்பத்திரிக்கு போ, நான் சாயங்காலம் வந்து உன்னை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. பழகிய ஐந்தே நிமிடத்தில் தன்னிடம் அனைத்து விவரங்களையும் கள்ளம் கபடம் இல்லாமல் கடகடவென கூறும் அவள் வெகுளித்தனத்தை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த மலர், சரி நீங்க உள்ள போய் பிளட் கொடுத்துட்டு வாங்க, நான் இங்கே நிக்கிறேன் என்று அவளை உள்ளே அனுப்பினாள். சற்று நேரம் கழித்து அவள் வெளியே வர அவளை மீண்டும் பெஞ்சில் அமர வைத்துவிட்டு தனது தந்தை அழைத்து கொண்டு உள்ளே சென்றவள் வெளியில் வந்து பார்க்கும் போது அந்த பெண் ஏதோ நெளிந்து கொண்டிருப்பதை பார்த்து கடகடவென அவளிடம் ஓடி வந்தாள். என்னம்மா, என்ன ஆச்சு? ஆ, உன் பேர் என்ன? கவிதா அக்கா. அக்கா, எனக்கு இடுப்பு வலி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், விண்ணு விண்ணுன்னு வலிக்குது. அக்கா இந்தாங்க அக்கா, என் வீட்டுக்காரரோட கார்டு, இதுல அவர் நம்பர் இருக்கும், கொஞ்சம் அவரை கூப்பிடுங்க அக்கா என்றாள் மூச்சு வாங்க. சரிம்மா கொஞ்சம் இரு என்று கடகடவென ஓடி சென்று நர்ஸை அழைத்து கொண்டு வர அவள் பல்சை பார்த்துவிட்டு, ஓகே வார்ட் பாய் இங்க வாங்க என்று குரல் கொடுத்தாள். அவசரமாக வார்ட் பாய் ஸ்ட்ரெச்சர் எடுத்து வர கவிதாவை மெதுவாக அதில் படுக்க வைத்து உள்ளே தள்ளி கொண்டு சென்றனர். ஆ மேடம், இவங்களுக்கு நீங்க என்ன வேணும் என்று நர்ஸ் மலரை பார்த்து கேட்க, நான் வந்து என்று அவள் கூறுவதற்குள், சரி எதுவா இருந்தாலும் அவங்க ஹஸ்பண்டை சீக்கிரம் வர சொல்லுங்க என்று பரபரப்பாக கூறிவிட்டு உள்ளே ஓடினாள். ஒன்னும் புரியாமல் மலர் கையில் இருந்த கார்டை பார்க்க அதில் அருண் பெயரை கண்டதும் சற்று ஆடி நின்றாள். அவள் நெற்றியில் முத்து முத்தாக வேர்த்திருந்தது. என்னம்மா, அந்த பொண்ணு கொடுத்த நம்பருக்கு சீக்கிரம் போனை போட்டு அவ புருஷனை வர சொல்லு என்று தனது தந்தை கூறியது அவளுக்கு யாரோ கிணற்றில் உள்ளிருந்து கூறியது போல் இருக்க அவளது கை தானாக செல்போனில் அந்த நம்பரை அழுத்த எதிர்முனையில் அருணின் குரல். ஹலோ, யாரு என்று அவன் கேட்டதும் கடகடவென விஷயத்தை கூறிவிட்டு போனை கட் செய்தாள்.
அப்பா வாங்கப்பா போலாம் என்றாள் படபடப்பாக. என்னம்மா நீ, அந்த குழந்தை பாவம் உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க, அவங்க வீட்டுக்காரர் வரட்டும், அப்புறம் நம்ம போகலாம் என்றார் சவுந்தர். அப்பா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் என்று அவள் கூறிக்கொண்டிருக்க நர்ஸ் வெளியே வந்து, மேடம் இந்த மருந்தெல்லாம் சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க, மெடிக்கல் கீழே தான் இருக்கு, சீக்கிரம் என்று மருந்து சீட்டு அவளிடம் கொடுத்து விட்டு உள்ளே ஓடினாள். ஒன்றும் புரியாமல் தனது தந்தையை பார்த்த மலரை, போமா சீக்கிரம் போ என்றார் சவுந்தர். அவள் மருந்துகளை வாங்கி கொண்டு மேலே வர அருண் தனது தந்தையிடம் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்து அங்கேயே நின்றாள். இதற்குள் வெளியே வந்த நர்ஸ், என்ன மேடம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா என்று அவள் கையில் இருந்த மருந்தை வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள். அருண் டக்கென அவளை திரும்பி பார்க்க, மலர் நீயா என்றான் அதிர்ந்து கொண்டு. என்னம்மா உனக்கு இவர் ஏற்கனவே தெரியுமா என்றார் சவுந்தர். ஆ தெரியும்பா, நாங்க ஒன்னா படிச்சவங்க என்று மலர் கூறுவதற்குள், சவுந்தரையா உங்களுக்கு யூரின் டெஸ்ட் எடுக்கணும் வாங்க என்று நர்ஸ் அவரை அழைத்து கொண்டு சென்றாள். சரிம்மா, தம்பி கிட்ட நீ பேசிட்டு நான் வந்துடுறேன் என்று நர்சுடன் உள்ளே சென்றார் சவுந்தர். அவர் சென்றதும் அமைதியாக சென்று பெஞ்சில் அமர்ந்த மலரின் அருகில் சென்று அமர்ந்தான் அருண். அவள் சற்று விலகி அமர்ந்து கொள்ள, என்ன மலர் என் மேல கோவமா? எனக்கு என்ன கோவம் அருண், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்ப இப்படி விலகி டக்கென்று அவனை நிமிர்ந்து பார்த்தாள் மலர்விழி. அந்த பார்வையின் அர்த்தம் அருணுக்கு புரியவில்லை. ஆமா அருண், உங்க லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? கவிதா தான் உங்க ஒய்ஃபா? ஆமா மலர், அவகிட்ட நீ பேசுனியா? ம், நான் எங்க பேசினேன், பார்த்த பத்து நிமிஷத்துல எட்டு நிமிஷம் அவதான் பேசினா, வெகுளி பொண்ணு என்று சிரித்தாள். ஆமா அது என்னவோ உண்மைதான், ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை ஆரம்பத்துல நான் புரிஞ்சிக்கல, ஆனா போக போக எனக்கு அவளை புரிய வச்சுட்டா என்றான் அருண். அவன் வார்த்தைகளிலிருந்து அவர்கள் இல்லற வாழ்க்கை நல்ல முறையில் செல்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட மலருக்கு மனதில் ஒரு நிம்மதி ஏற்பட்டது. ஆமா, கல்யாணம் ஆகி இப்பதான் குழந்தை உண்டானாளா? ஆமா மலர், இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே அவ ரொம்ப பயந்துட்டா. ஏறாத கோவில் இல்ல, வேண்டாத சாமி இல்ல. சரி அது போகட்டும், நீ எப்படி இருக்கிற? உனக்கு கல்யாணம்? ஒரு பொண்ணுக்கு எத்தனை வாட்டி கல்யாணம் ஆகும்? என்ன சொல்ற? நான் ஒருத்தரை மனசுல நினைச்சேன், அப்பவே அவரோட எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்ப மனச கொன்னுட்டு ஊருக்காக ஒரு உறவை ஏற்படுத்திக்க நான் விரும்பல. அப்ப நீ கல்யாணமே பண்ணிக்காம இருக்கியா? ஆமா, இனிமேலும் அப்படிதான். மலர் என்னம்மா சொல்ற என்று பதறினான் அருண். அருண், இதுக்காக நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டாம், இது என்னோட நிர்ணயம், அவ்வளவுதான். என்ன மலர், ஒரு காதல் முடிஞ்சு போச்சுன்றதுக்காக கல்யாணமே பண்ணிக்காம இருந்துடுவியா? நீ வேற ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டா அவர் மேல உனக்கு காதல் வரலாமே.
அதை ஏன் மனசு இல்ல தீர்மானிக்கணும் என்று அவனை பார்த்து சிரித்து கொண்டே எழுந்தாள் மலர். இதற்குள், சார் உங்களுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்திருக்கு என்று நர்ஸ் கூறிக்கொண்டு அவன் கையில் குழந்தை எடுத்து வந்து கொடுக்க அருணின் முகம் மலர்ந்தது. அவன் உடல் முழுவதும் ஏதோ இன்ப வெள்ளம் பாய, மலர் பாத்தியா, என் பையனை பாத்தியா என்று படபடத்தான். கங்க்ராட்ஸ் அருண். ஏய் குட்டி பையா என்று அவனை வாரி தூக்கிய மலர் கொஞ்சிக் கொண்டிருக்க, மலர் எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி இரு, நான் போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன். அருண் இருக்கட்டும், முதல்ல நீங்க போய் கவிதாவை பாருங்க. மலர் நீயும் வா. இருக்கட்டும், முதல்ல நீங்க போங்க, நான் அப்பாவை கூட்டிட்டு வரேன் என்று குழந்தையை அவனிடம் கொடுத்து விட்டு அவள் கழுத்தில் இருந்த செயினை அந்த குழந்தைக்கு போட்டு விட்டு கடகடவென தனது தந்தையை பார்க்க ஓடினாள். வருடங்கள் உருண்டோடியது. அன்று பீச் மணலில் அமர்ந்து கொண்டு தண்ணீரை பார்த்து கொண்டிருந்த மலரின் நினைவுகள் எங்கேயோ சஞ்சரித்துக் கொண்டிருந்தன. அங்கு நடந்த எந்த காட்சிகளையும் அவள் கண்கள் காணவில்லை. தூரத்தில் தெரியும் நட்சத்திர கூட்டங்களையும் அதன் நடுவே நாயகனைப் போல் மின்னிக் கொண்டு பளிச்செனிருந்த சந்திரனை அவள் கண்கள் ரசித்துக் கொண்டிருந்தது. அந்த ரசனையை யாரோ பட்டென்று உடைத்தது போல் ஒரு பந்து வந்து அவள் மேலே விழ டக்கென திரும்பி பார்த்த மலர் விழி அந்த பிஞ்சு முகத்தை பார்த்து அசந்து நின்றாள். ஏ குட்டி பையா, யார் நீ என்று அவள் கேட்டதும், நான் சர்வேஷ், என் பாலு அங்க இருக்கு, அதை எடுக்க வந்தேன், அது உங்க மேல பட்டுடுச்சா, சாரி ஆன்ட்டி என்றான் மழலை மொழியில். பரவாயில்ல தங்கம் என்று அவனை கிள்ளி முத்தமிட்டாள். ஆன்ட்டி என் பாலு என்று அவன் கை காட்ட அவள் பின்னால் இருந்த பாலை எடுத்து அவனிடம் கொடுத்தாள் மலர். இதற்குள் சர்வேஷ் என்று அழைத்து கொண்டு ஒரு உருவம் ஓடி வர, ஆன்ட்டி அப்பா வந்துட்டாரு, நான் போறேன் என்று ஓடினான் சர்வேஷ். அந்த உருவத்தை பார்த்து அதிர்ந்த மலர், அருண் நீங்களா என்று எழுந்து நின்றாள். மலர் நீயா, இங்க எப்படி? நாங்க இங்க வந்து ஆறு வருஷம் ஆகுது. ஆமா, அன்னைக்கு சொல்லிக்காம கொள்ளாம போயிட்டு இல்ல நீ? உன்னோட போன் நம்பருக்கு ட்ரை பண்ண, அது உபயோகத்துல இல்லைன்னு வந்தது. ஆமா அருண், இனிமேலும் நாங்க இருக்கிறது சரியில்லைன்னு பட்டுது, அதுதான் திரும்பவும் சென்னைக்கு மாத்திக்கிட்டு அப்பாவை கூட்டிட்டு வந்துட்டேன். அவரும் போன வருஷம் போய் சேர்ந்துட்டாரு. சரி, கவிதா எங்க, அவங்க எப்படி இருக்காங்க? அன்னைக்கு அவளுக்கு நினைவு வந்ததும் உன்னதான் கேட்டுட்டு இருந்தா. ஆனா நீ சரி போகட்டும், எங்க வீடு இங்கதான் பக்கத்துல இருக்கு, நாங்க இப்ப இங்க வந்துட்டோம், எங்க அம்மா கூட இங்கதான் இருக்காங்க. வா மலர், அவங்க உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமா ஆன்ட்டி, வாங்க ஆன்ட்டி. அப்பா, இந்த ஆன்ட்டி ரொம்ப நல்லவங்க, எனக்கு இவங்கள பிடிச்சிருக்கு, இவங்கள பார்த்தா நம்ம அம்மா மாதிரியே இல்ல என்றான் சர்வேஷ். அவன் மழலை வார்த்தைகளை கேட்க கேட்க மலர் விழிக்கு ஏதோ போதைக்கு ஆளானது போல் மயங்கினாள். சரி, அப்ப நம்ம ஆன்ட்டிய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா என்றான் அருண். ஆ ஆன்ட்டி வாங்க என்று அவன் மலரின் கைகளை பிடித்து இழுக்க மகுடிக்கு மயங்கிய பாம்பை போல் அவன் பின்னால் சென்றாள் மலர். காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்த காமாட்சி மலரை பார்த்து விழித்து கொண்டு நிற்க, என்னம்மா அப்படி பாக்குறீங்க? இவங்க தான் மலர்விழி, நான் சொல்லியிருக்கனே. ஆ, அந்த புள்ள இவதானா? வாடா வா வா மலரு வா என்று அவளை உற்சாகமாக உள்ளே அழைத்துச் சென்றாள் காமாட்சி. உள்ளே சென்று அவளை சோஃபாவில் அமர வைத்து விட்டு அவளுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். கடகடவென ஒரு தட்டில் கேக், பிஸ்கட், ஸ்வீட் என அடுக்கி அவளிடம் கொண்டு வந்தாள். அம்மா என்னம்மா, எதுக்கு இதெல்லாம்? இப்பதான் நான் காஃபி சாப்பிட்டேன். பரவாயில்ல கண்ணு, உனக்கு நான் என்ன செஞ்சாலும் தகும். உன்னை பத்தி அருண் என்கிட்ட சொன்னான். ஆனா என்ன ஒண்ணு, எல்லாம் காலம் கடந்து சொன்னான். அதுக்குள்ள என்னென்னவோ நடந்துடுச்சு. அவனுக்காக நீ கல்யாணம் கட்டிக்காம இருக்கியாமே ராசாத்தி. உன் வாழ்க்கை தான் இப்படின்னா ஆண்டவன் அவனையும் விட்டு வைக்கல. என்னம்மா என்ன ஆச்சு என்று பதறினாள் மலர். அம்மா என்னம்மா வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட? டே, அது என்ன அந்நியமா, நம்ம மலர் தானே என்று அவள் தனது மகனிடம் சண்டை பிடித்து கொண்டிருக்க மலரின் கண்களில் அந்த காட்சி பட்டு அவள் பதறிக்கொண்டிருந்தாள். அங்கிருந்த சுவரில் கவிதாவின் போட்டோ மாட்டியிருக்க அதில் மாலை போட்டு ஊதுபத்தி ஏற்றப்பட்டு இருந்தது. அருண், கவிதா! ஆமா மலர், ரெண்டு வருஷம் முன்ன அவளுக்கு மஞ்சக்காமலை வந்து அது பிளட்ல கலந்துச்சு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் எங்களால என்று கண்களை துடைத்து கொண்டு உள்ளே சென்றான். அவனை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்த மலரின் கையை பிடித்த காமாட்சி, ஆமா கண்ணு, அந்த புண்ணியவதி பூவும் பொட்டுமா போய் சேர்ந்துட்டா. அதுக்கப்புறம் அந்த குழந்தை அம்மா அம்மான்னு ராத்திரியில அழுதுகிட்டு அவன் நினப்புல ரொம்ப அவதிப்பட அதை பார்க்க முடியாம அருண் வேலையை மாத்திக்கிட்டு இங்கே வந்துட்டான். அன்னிலிருந்து ஏதோ தன்னோட மகன்தான் உலகம்னு வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த புண்ணியவதி போகும்போது அவளோட சேர்த்து இந்த வீட்டோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டா. என் புள்ளைய எதிர்க்கவே இப்படி ஏதோ பேருக்கு நடமாடிக்கிட்டு இருக்கிறத என்னால பார்க்க முடியல என்று அவள் கண்ணீர் வடிக்க கூறியதும் மலர்விழி அமைதியாக நின்றாள். அன்றிலிருந்து அவள் அடிக்கடி அருண் வீட்டிற்கு செல்வதும் அருண் காமாட்சி சர்வேஷை அழைத்து கொண்டு அவள் வீட்டுக்கு செல்வதும் என மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பித்தனர். இதனால் பட்டு போன அவர்கள் வாழ்க்கை மீண்டும் பூத்து குலுங்க ஆரம்பித்தது. அன்று காமாட்சிக்கு திடீர் என்று ஹார்ட் அட்டாக் வர பதறிக்கொண்டு அவளை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு விரைந்தாள் மலர். அம்மாடி வந்துட்டியா வந்துட்டியா? உன்னை பார்க்காம எங்க நான் போயிடுவோன்னு பயந்துட்டேன். அம்மா என்னம்மா என்று பதறினாள் மலர். மலரு தங்கம், உன்கிட்ட ஒரு உண்மையை நான் சொல்லாம மறைச்சிட்டேன். அதுக்கு காரணம் அருண் தான். என்னம்மா என்று அவளை சந்தேகமாக பார்த்தாள் மலர். அம்மாடி, என் மருமக குழந்தை பெத்து வந்ததும் உன்னை பத்தி தான் அடிக்கடி பேசிட்டு இருப்பா. உன்னை பார்க்கணும், எப்படியாவது அந்த அக்காவை தேடி பாருங்கன்னு அருண் கிட்ட ஓயாது கேட்டுட்டு இருந்தா. அப்பதான் ஒரு வாட்டி உன்னை பத்தியும் நீ அருணை விரும்பின விஷயத்த பத்தியும் அருண் அவன்கிட்ட சொல்லிட்டா. அதனால தான் நீ சொல்லாம கொள்ளாம போயிட்டேன்னு கூட சொன்னான். அதை கேட்டு அவ ரொம்ப வருத்தப்பட்டா. அவளுக்கு உன் மேல ரொம்ப மதிப்பு கூடிடுச்சு.
இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவ உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. அப்பதான் என்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கிக்கிட்டா. அத்தை, நான் இனிமேலும் பொழைக்க மாட்டேன். நான் போனதும் என் குழந்தைய மலர் அக்கா தான் வளர்க்கணும். எனக்கு வாழ்க்கை கொடுத்த அந்த அக்காவுக்கு இவரு திரும்பவும் வாழ்க்கை கொடுக்கணும். அவங்க எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சி அவங்கள சேர்த்து வச்சிடுங்கன்னு சத்தியம் வாங்கிக்கிட்டா. அன்னைக்கு நான் உன்னை பார்த்ததும் கடவுளா போன கவிதா தான் உன்னை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கான்னு நான் பூரிச்சு போயிட்டேன். ஆனா இதெல்லாம் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அருண் சத்தியம் வாங்கிக்கிட்டான். ஏதோ சுயநலத்துக்காக உன்னை பயன்படுத்திக்கிறோன்னு நீ தப்பா நினைக்க போறேன்னு அவன் தயங்குறான். ஆனா கண்ணு, நீ அப்படிலாம் நினைக்க மாட்டேன்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அது உண்மைதானே தங்கம்? நீ என் பையனை கட்டிக்கிட்டு திரும்பவும் அந்த குழந்தைக்கு ஒரு தாயா இருப்பியா? என் மகனோட வாழ்க்கையை திரும்பவும் விளக்கா இருந்து வெளிச்சம் தருவியா என்று மூச்சு வாங்க கேட்டாள் காமாட்சி. கண்டிப்பா என்று அவள் கைகளை பிடித்தாள் மலர்விழி. காமாட்சியின் முகம் மலர ஆனந்த கண்ணீரோடு அவள் உயிரும் வெளியேறியது. மலர் என்ற அருணின் குரல் கேட்டு பட்டென பழைய நினைவுகளில் இருந்து வெளியே வந்தாள் மலர்விழி. மலர், நாளைக்கு நாம சர்க்கஸுக்கு போலாமா? சர்வேஷ் கேக்குறான் என்று கேட்டுக்கொண்டு அருண் அவள் அருகில் வந்து அமர்ந்தான். அவன் என்ன வர சொல்லி கேட்டிருக்க மாட்டான், உங்களை தானே கூட்டிட்டு போக சொன்னா என்றாள் மலர்விழி. ஏய், என்ன இது? சரி, நாளைக்கு நீயே அவனை கூட்டிட்டு என் ஆபீஸுக்கு வந்துடு, நாம அங்கிருந்து போலாம். என்னங்க, நீங்களும் அவனை என்கிட்ட பழக வைக்க எவ்வளவோ செய்யறீங்க. ஆனா அவன் என் அம்மாவை ஏத்துக்க மாட்டேன்றான். பேசாம நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்காம தூரமாவே இருந்திருந்தா அப்பயாவது என்கிட்ட அவன் பாசமா இருந்திருப்பான். ஏய் மலர், மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாம் சரியாகிடும் என்றான் அருண். மறுநாள் மாலை சர்வேஷை அழைத்து கொண்டு அவள் அருண் ஆபீஸுக்கு புறப்பட அவளிடம் பேசாமல் அமைதியாக வந்த சர்வேஷ் ஆட்டோவை விட்டு இறங்கி குடுகுடுவென ஓட ஓடிச் சென்று அவன் கைகளை பிடித்த மலரின் கைகளை உதறிவிட்டு மீண்டும் ஓடினான். எதிரில் ஒரு கார் வேகமாக வர அதை பார்த்து பதறிய மலர்விழி, ஏ சர்வேஷ் என்று பதறிக்கொண்டு அவனை தூக்கி பக்கத்தில் இருந்த பிளாட்ஃபார்மில் தள்ளிவிட அந்த நிமிடம் கார் அவளை இடித்து தள்ளிவிட்டு நின்றது. அவங்களுக்கு முழிப்பு வந்துடுச்சு, அவங்க ஏதோ பேர் சொல்லி முணங்குறாங்க, உள்ள போய் பாருங்க என்றாள் நர்ஸ். அருண் கண்களை துடைத்து கொண்டு ஐசுவின் உள்ளே செல்ல சர்வேஷ் அமைதியாக அவன் பின்னால் சென்றான். தலையில் கட்டுடன் மூக்கில் ஆக்சிஜன் டியூப் பொருத்தப்பட்டு இருக்க கையில் ட்ரிப்ஸ் ஏறிக்கொண்டிருந்த மலரை பார்த்து மீண்டும் விம்ம ஆரம்பித்தான் அருண். லேசாக கண்களை திறந்த மலர், என்னங்க எதுக்கு அழறீங்க என்றாள் மெதுவாக. மலர், பட்டு போன என் வாழ்க்கையை புதுப்பிக்க வந்த நீ இப்படி பட்டு போய் கிடக்கிறதை என்னால பார்க்க முடியல.
என்னங்க நீங்க? ஆமா, என் குழந்தை எங்க? அவனுக்கு ஒன்னும் ஆகல இல்ல? சர்வேஷ், சர்வேஷ் என்று மூச்சு வாங்க அவள் மெலிதாக அழைக்க தனது தந்தையின் பின்னால் இருந்து எட்டி பார்த்த சர்வேஷ் அமைதியாக அவள் அருகில் சென்றான். அவனை பார்த்து அவள் விழிகள் விரிந்தது. செல்லோ செல்லோ, வாடா வாடா என்று அவள் அழைக்க மெதுவாக அவளிடம் சென்று அவள் கண்களை துடைத்த சர்வேஷ், அம்மா உங்களுக்கு ஒன்னும் ஆகாது, நான் வெளியில இருக்கிற பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிட்டேன் என்று தனது மூடியிருந்த பிஞ்சு கையை திறந்து அதிலிருந்த விபூதியை எடுத்து அவள் நெற்றியில் வைத்தான். அருண் அதிர்ந்து பார்த்து கொண்டிருக்க, என்னங்க என்னங்க, என் குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிட்டான், பாத்தீங்களா பாத்தீங்களா? இனிமே எனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் பொழைச்சிப்பேன் நான் பொழைச்சிப்பேன் என்று தள்ளாடி கொண்டு எழுந்தாள் மலர். அவளை வாரி அணைத்த சர்வேஷ் அம்மா அம்மா என்று கட்டி கொண்டான். மீண்டும் அவர்கள் வாழ்வில் வசந்தம் வீசியது. இத்துடன் ஒளியாக வந்தவளே கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.